Thiruvallur மாவட்டம் பொன்னேரியை அடுத்த காட்டாவூர் அரசு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை மாணவனை தாக்கியதாக கண்டித்து பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுதாகர் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுதாகர், கள நிலவரங்கள் என்ன, கூடுதல் விவரம்?
வணக்கம் திவ்யா. அதாவது பொன்னேரி அடுத்த காட்டாவூர் பகுதியில் அரசு நடுநிலை பள்ளியானது இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த கிரண் என்ற மாணவர் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். இன்று காலையில் வழக்கம் போல் பள்ளிக்கு சென்ற மாணவனை அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை உஷாராணி என்பவர் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து மாணவனுடைய மாணவனை அடித்ததாக பரவிய தகவலை அடுத்து மாணவருடைய பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பள்ளிக்கு திரண்டு வந்து தலைமை ஆசிரியரிடம் கடும் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுவதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களும் பெற்றோர்களும் பள்ளியின் முன்பாக திரண்டு திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டுவதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து மாணவனுடைய மாணவன் கிரண் என்பவனை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவருக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக தகவல் அறிந்த பொன்னேரி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பெற்றோர்களுடன் பேச்சு சுமு சுமூகமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளி மாணவனை தலைமை ஆசிரியர் தாக்கிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து இது போல மாணவர்களை ஆசிரியர்களோ அல்லது பெற்ற தலைமை ஆசிரியர்களோ வந்து மாணவர்களை தாக்குவதை கண் கடுமையாக கண்டிப்பதாக பெற்றோர்கள் தற்போது கூறியிருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுதாகர்.
ஏய்.